உலகிலேயே மிகவும் குண்டான பையனின் தற்போதைய நிலை. உலகிலேயே மிக குண்டான சிறுவனாக அறியப்பட்ட ஆர்யா தற்போது பாதியளவில் தனது எடையை குறைத்துள்ளார். இவர் இந்தோனேசிய நாட்டை சேர்ந்தவர். பிறக்கும்போது நார்மலான எடையில் பிறந்தாலும் வளர வளர பசியின் காரணமாக அதிகளவு உணவுகளை எடுத்துக்கொள்ள தொடங்கினான். இதன் காரணமாக இவன் தனது பத்தாவது வயதிலேயே நூற்றி தொண்ணூறு கிலோ எடையில் காணப்பட்டான். எங்கும் நகர முடியாமல் படுக்கையறையிலேயே இருந்தான். இதனால் கவலையடைந்த ஆர்யாவின் பெற்றோர் மருத்துவரின் ஆலோசனையை நாடினர். கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பேரியட்ரிக் சர்ஜரி மேற்கொண்டதால் மூன்று வாரங்களில் பத்தொன்பது கிலோ எடையை குறைக்க முடிந்தது. தொடர்ந்தும் ஆர்யா மிக கடுமையான டயட்டை பின்பற்றி வந்ததால் தற்போது நூற்றி பதினாலு கிலோ எடையில் இருக்கின்றான். தினமும் இரண்டு கிலோமீட்டர் நடைபயிற்சி செய்யும் ஆர்யா ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகம் எடுத்துக்கொள்வதாக தனது தாய் தெரிவித்துள்ளார். பள்ளிக்கு சென்று வரும் ஆர்யா நண்பர்களுடன் சேர்ந்து கிரிக்கெட் மற்றும் பேட்மிண்டன் விளையாடவும் போகின்றானாம். இந்த சந்தோஷத்தை வார்த்தையால் விவரிக்க முடியாது என கூறும் அவனது தாய், படிப்பிலும் படு சுட்டியாக விளங்கும் ஆர்யாவை நினைத்து பெருமை கொள்வதாக தெரிவித்துள்ளார்.
எங்களது நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அத்துடன் மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். எங்களது புதிய அப்டேட்டுகள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும்.